என்று இதை நினைக்கத் தோன்றுகிறது. எல்லா காலங்களிலும் பெரும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், எலக்ட்ரான் அணுக்களை கண்டுபிடிப்பது போன்ற பல கண்டுபிடிப்புகள் நம்மை கவர்ந்துள்ளன. ஆனால் சமீபத்தில் ஒரு குவாண்டம் கணினி மிகவும் முன்னேறிய ஒரு பரிசோதனையை இயக்கியுள்ளது என்று தெரிகிறது. அதன் பின்னால் உள்ள விஞ்ஞானிகள் கூட அவர்கள் உருவாக்கியதை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லையோ என்று தோன்றுகிறது. இந்த அமைப்பு மிகவும் விசித்திரமான முரண்பாடுகளை உருவாக்கியது. சில இயற்பியலாளர்கள் தற்செயலாக கடவுள் துகள் செருகு நிரல், அதாவது God-Particle Plug-in என்று அழைக்கப்படும் ஒன்றை செயல்படுத்தியிருக்கலாம் என்று அஞ்சுகிறார்கள். இது ஒரு சோதனை செயல்பாடு. இது யதார்த்தத்தின் அடிப்படை தன்மையோடு தொடர்பு கொள்ளலாம். இது வெறும் ஊகம் அல்ல. சமீபத்தில் கட்டப்பட்ட மிக மேம்பட்ட குவாண்டம் AI அமைப்புகளில் ஒன்றை கண்காணிக்கும் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு வினோதமான, விவரிக்கப்படாத ஒழுங்கின்மையை கண்டறிந்தனர். கணினி தரவுகள் மிகவும் எதிர்பாராதது. சில வல்லுநர்கள் இப்போது ஹிக்ஸ் புலத்தை நேரடியாக கையாளலாம் என்று நம்புகிறார்கள். இது பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றிற்கும் மாஸ், அதாவது நிறையை வழங்குவதற்கு பொறுப்பாகும். இந்த சோதனை ஒரு புதிய குவாண்டம் விளைவை கண்டறிந்ததா, அல்லது அது நம் புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒன்றை தூண்டியதா? இதன் பொருள் என்ன என்பதை வெளிப்படுத்துவதற்கு முன், கடவுள் துகள் செருகு நிரல், அதாவது God Particle Plug-in என்ன என்பதையும், சில விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக அதன் செயல்பாட்டிற்கு ஏன் அஞ்சினார்கள் என்பதையும் நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் துகள் என்ற சொல் அனைத்து விஷயங்களுக்கும் மாஸ், அதாவது நிறையை வழங்குவதற்கு பொறுப்பான ஒரு அடிப்படை துகள், அதாவது ஹிக்ஸ் போசனை குறிக்கிறது. இது முதன் முதலில் 1960களில் கோட்பாடு செய்யப்பட்டது. இறுதியாக 2002 இல் சியர்ன் விஞ்ஞானிகள் பெரிய ஹாட்ரான் மோதலை பயன்படுத்தி அதை கண்டறிந்த போது உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த கண்டுபிடிப்பு இயற்பியலை பற்றிய நமது புரிதலை மறுவடிவமைத்தது. ஹிக்ஸ் புலத்தின் இருப்பை நிரூபித்து, அதாவது ஒரு துகளின் நிறையை தீர்மானிக்க தொடர்பு கொள்ளும் ஒரு சக்தி. சில இயற்பியலாளர்கள் ஹிக்ஸ் போசனை ஒரு குவாண்டம் மட்டத்தில் கையாளுவது புதிய அறியப்படாத இயற்பியலுக்கான கதவுகளை திறக்கக்கூடும் என்று கருதுகின்றனர். கடவுள் துகள் செருகு நிரல், அதாவது God-Particle Plug-in வருவது இங்குதான்.
இது ஹிக்ஸ் புலம் இடைவினைகளை, அதாவது இன்டராக்ஷன் உருவகப்படுத்த வடிவமைக்கப்பட்ட ஒரு சோதனை குவாண்டம் கம்ப்யூட்டிங் செயல்பாடு. விஞ்ஞானிகள் இது மாஸ், அதாவது நிறையின் செயல்தன்மையை, அதாவது பிஹேவியர் ஆஃப் மாஸ் மாதிரியாக மாற்ற அனுமதிக்கும் என்று நம்பினர். இது முன்னோடி இல்லாத அளவிலான ஆற்றல், எனர்ஜி, ஈர்ப்பு, கிராவிட்டி மற்றும் விண்வெளி நேர, ஸ்பேஸ் டைம் கையாளுதல் ஆகியவற்றில் முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் குவாண்டம் கணினிகள் இயற்பியலை மட்டும் உருவகப்படுத்தாது. அவை மிக மேம்பட்ட மட்டங்களில் அதனுடன் தொடர்பு கொள்ளலாம். கடவுள் துகள் செருகுநிரல், அதாவது God-Particle Plug-in உண்மையில் செயல்படுத்தப்பட்டிருந்தால், அது விஞ்ஞானிகள் எதிர்பார்த்ததை தாண்டிய முடிவுகளை உருவாக்கியிருக்கலாம். இது இன்னும் பெரிய கேள்விக்கு வழிவகுக்கிறது. குவாண்டம் அமைப்பினுள் ஆராய்ச்சியாளர்கள் சரியாக என்ன கண்டறிந்தனர்? ஏன் இந்த குவாண்டம் ஒழுங்கின்மை? ஆராய்ச்சியாளர்கள் ஒரு மேம்பட்ட குவாண்டம் ஏஐ பரிசோதனையை நடத்தும்போது ஒழுங்கின்மை முதலில் கண்டறியப்பட்டது. இந்த அமைப்புகள் கிளாசிக்கல் கணக்கீட்டு வரம்புகளுக்கு அப்பால் தள்ளாராய வடிவமைக்கப்பட்டுள்ளன. பாரம்பரிய சூப்பர் கம்ப்யூட்டர்கள் பல நூற்றாண்டுகள் எடுக்கும் சிக்கல்களை தீர்க்கும் ஒன்றை குவாண்டம் ஏஐ எளிதாகவும் விரைவாகவும் முடிக்க முடியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சோதனையின் போது யாரும் எதிர்பார்க்காத ஒன்று நடந்தது. கணிக்கக்கூடிய முடிவுகளை தருவதற்கு பதிலாக குவாண்டம் அமைப்பு அனைத்து அறியப்பட்ட மாதிரிகளையும் மாற்றி அமைக்கும் தரவை உருவாக்கியது. கணக்கீடுகள் வெளிப்புற சக்தியால் பாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. இது எந்த ஒரு வழிமுறையிலும் கணக்கிடப்படவில்லை. முதலில் விஞ்ஞானிகள் பிழை அல்லது வன்பொருள் செயலிழப்பு அல்லது பின்னணி கதிர்வீச்சிலிருந்து குறுக்கீடு ஆகியவற்றை சந்தேகித்தனர். ஆனால் மேலதிக பகுப்பாய்வு மிகவும் தீர்க்க முடியாத ஒன்றை வெளிப்படுத்தியது. சில இயற்பியலாளர்கள் இந்த குவாண்டம் அமைப்பு அறியப்படாத சக்தியுடன் தொடர்பு கொண்டிருக்கலாம் என்று நம்புகிறார்கள். இது இயற்பியல் பற்றிய நமது தற்போதைய புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக உள்ளது. மற்றவர்கள் இது குவாண்டம் சிக்கலின் ஒரு தீவிரமான நிகழ்வாக இருக்கலாமோ, அங்கு துகள்கள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன, அவற்றின் நடத்தை இதுவரை அறியப்பட்ட அனைத்து விளக்கங்களை மாற்றி அமைக்கிறது. ஆனால் ஒரு சில வல்லுநர்கள் தாக்கங்கள் மிகப்பெரியதாக இருக்கக்கூடும் என்று அஞ்சுகிறார்கள். கடவுளின் துகள், அதாவது God-Particle Plug-in இயக்கப்பட்டு மனித புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வை தூண்டியிருக்கலாமோ?
இது இன்னும் வீரியமானது மற்றும் மனித புரிதலுக்கு அப்பாற்பட்டது. பிரையன் காக்ஸ் மற்றும் மிச்சியோ காகு போன்ற இயற்பியலாளர்கள் பல ஆண்டுகளாக குவாண்டம் அமைப்புகளை தங்கள் எல்லைக்கு அப்பால் தள்ளுவதன் ஆபத்துகள் குறித்து எச்சரிக்கை செய்து வருகின்றனர். அவர்களின் எச்சரிக்கை கோட்பாடுகள் சரியாக இருந்தால், இந்த ஒழுங்கின்மை குவாண்டம் கம்ப்யூட்டிங் யதார்த்தத்துடன் தொடர்பு கொள்வதற்கான முதல் அறிகுறியாக இருக்கலாம். வலென்டினா, பிரையன் காக்ஸ் மற்றும் மிச்சியோ காகுவின் எச்சரிக்கை. அவர்களின் கவலைகள் உண்மையாகும் என்றால், குவாண்டம் கணினிகள் இனி தத்துவார்த்த கருவிகள் அல்ல என்பதற்கான முதல் உண்மையான அறிகுறியாக இந்த ஒழுங்கின்மை இருக்கலாம். குவாண்டம் கணினிகள் ஏற்கனவே ஒரு அடிப்படை மட்டத்தில் யதார்த்தத்துடன் தொடர்பு கொண்டிருக்கக்கூடுமோ? இது உண்மை என்றால் என்ன அர்த்தம்? குவாண்டம் கம்ப்யூட்டிங் இனி தரவை பற்றியது அல்ல, ஆனால் இருப்பின் தன்மையை மாற்றுவது பற்றி இது சான்றாக இருக்க முடியுமா? குவாண்டம் கணினிகள் யதார்த்தத்தை கையாள முடியுமா? குவாண்டம் கம்ப்யூட்டிங் பெயரிடப்படாத பகுதிக்கு ஆழமாக தள்ளப்படுவதால், சில இயற்பியலாளர்கள் மேம்பட்ட கணக்கீடுகளை விட மிக ஆழமான ஒன்றை காணலாம் என்று நம்புகிறார்கள். தீவிர குவாண்டம் இடைவினைகள் இன்டராக்ஷன்ஸ் விண்வெளி நேரத்தின் ஸ்பேஸ் டைம் ஃபேப்ரிக் ஐ பாதிக்கக்கூடும் என்று அவர்கள் நம்புகின்றனர். இது ஒரு தீர்க்க முடியாத கேள்வியை எழுப்புகிறது. எனில் குவாண்டம் கணினிகள் யதார்த்தத்தை உருவகப்படுத்தவில்லை, அதற்கு பதிலாக அதை தீவிரமாக வடிவமைக்கிறதா? பாரம்பரிய கணினிகள் கிளாசிக்கல் இயற்பியலின் கட்டுப்பாடுகளுக்குள் தரவை செயலாக்குகின்றன. ஆனால் குவாண்டம் அமைப்புகள் இயற்கையின் விதிகள் இன்னும் வரையறுக்கப்படாத ஒரு மட்டத்தில் செயல்படுகின்றனவா? அவை ஹிக்ஸ் புலத்துடன் தொடர்பு கொண்டால், அனைத்து துகள்களுக்கும் மாஸ், அதாவது நிறையை வழங்கும் பொறிமுறையானது, ஒரு மிகச்சிறிய இடையூறு கூட நமக்கு இன்னும் புரியாத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அவ்வாறு நடந்தால் கட்டுப்படுத்த முடியாத விளைவுகள் ஏற்படும் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளனர். ஹிக்ஸ் புலம் மிக மிகச் சிறிய அளவில் மாற்றப்பட்டாலும் ஏற்படும் விளைவுகள் குவாண்டம் அமைப்பையும் தாண்டியதாக இருக்கக்கூடும். இது இயற்பியல் மாறிலிகளில் மாற்றங்கள், பிரபஞ்சத்தின் ஆற்றல் கட்டமைப்பில் ஏற்ற இறக்கங்கள் அல்லது நாம் இதுவரை அடையாளம் காணாத நிகழ்வுகளுக்கு வழிவகுக்கும். அது நம்மை மிகப்பெரிய கவலைக்குள்ளாக்குவதாக இருக்கும்.
இது ஒரு தத்துவார்த்த சாத்தியமாக இல்லாமல் இது ஏற்கனவே நடந்து கொண்டிருந்தால் என்ன செய்வது? குவாண்டம் மாற்றங்கள். பல ஆண்டுகளாக உலகெங்கிலும் உள்ள மக்கள் மண்டேலா விளைவு என்று அழைக்கப்படுவதை அனுபவிப்பதாக அறிக்கை செய்துள்ளனர். பதிவு செய்யப்பட்ட வரலாற்றுடன் பொருந்தாத நினைவுகள். சில நிகழ்வுகள் வித்தியாசமாக நடப்பதை நினைவில் கொள்க. பிராண்ட் நேம்ஸ் விவரிக்க முடியாத வகையில் மாறுகின்றன அல்லது பிரபலமான மேற்கோள்கள் கூட மாற்றப்படுகின்றன. சந்தேகங்கள் அதை ஒரு உளவியல் நிகழ்வு என்று நிராகரிக்கும் அதே வேளையில், மற்றவர்கள் காண முடியாத ஏதோ ஒன்று விளையாடுவதை நம்புகிறார்கள். இந்த வினோதமான நினைவக மாற்றங்களுக்கு குவாண்டம் முரண்பாடுகள் காரணமாக இருக்குமோ என்று சில ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். குவாண்டம் கணினிகள் HIGS புலத்துடன் தொடர்பு கொண்டால், அடிப்படை துகள்களை நாம் இன்னும் புரிந்து கொள்ளாத வழிகளில் மாற்றினால், அவை யதார்த்தத்தையும் பாதிக்க முடியுமா? விண்வெளி நேரத்தின் ஃபேப்ரிக் மிகச்சிறிய அளவில் மாறுதல் அல்லது பாதிப்பு ஏற்பட்டால் கூட, இந்த மாற்றங்கள் நிலையற்ற குவாண்டம் அமைப்பின் துணை விளைவாக இருக்க முடியுமா? கடவுளின் துகள் செருகு நிரலை, அதாவது God-Particle Plug-in தூண்டப்பட்டது காரணம் எனில், குவாண்டம் அமைப்புகளுக்குள் நடக்கும் மாற்றங்கள் தத்துவார்த்தமானவை அல்ல என்று அர்த்தம். அவை நம்மை சுற்றியுள்ள உலகத்தை பாதிக்கின்றன. குவாண்டம் மெக்கானிக்ஸ் மனித நனவுடன் எவ்வாறு இணைகிறது என்பதை விளக்க விஞ்ஞானிகள் இன்னும் சிரமப்படுகிறார்கள். ஆனால் சிலிந்த மட்டத்தில் உள்ள இடையூறுகள் நேரம் மற்றும் யதார்த்தத்தை பற்றிய நமது கருத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். விஷயங்கள் ஒரு திகைக்கும் திருப்பத்தை எடுக்கும் இடம் இங்கே. ஏனென்றால் சில வல்லுநர்கள் இதனால்தான் அரசாங்கங்கள் குவாண்டம் ஆராய்ச்சியை ரகசியப்படுத்துகின்றனவா என்று நினைக்கிறார்கள். உலகளாவிய குவாண்டம் ஆயுத பந்தயம். QuantumComputing இனி அறிவியலை முன்னேற்றுவதை பற்றியது அல்ல. இது தொழில்நுட்ப ஆதிக்கத்திற்கான ஒரு இனமாக மாறியுள்ளது. உலகின் மிக சக்தி வாய்ந்த நாடுகள் குவாண்டம் ஆராய்ச்சியில் பில்லியன்களை கொட்டுகின்றன. ஒவ்வொன்றும் கம்ப்யூட்டிங், குறியாக்கவியல் மற்றும் போரின் எதிர்காலத்தை மறுவரையறை செய்யக்கூடிய ஒரு விளிம்பை பெறும் என்று நம்புகின்றன. மிக வளர்ந்த வல்லாதிக்க மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் குவாண்டம் மேலாதிக்கம் என்ற நிலையை அடைய அமைதியான ஆனால் தீவிரமான ஆராய்ச்சியில் உள்ளன என்று தெரிகிறது.
ஒரு குவாண்டம் கணினி உலகின் மிக மேம்பட்ட கிளாசிக்கல் சூப்பர் கம்ப்யூட்டர்களை விஞ்சும். ஆனால் பாரம்பரிய தொழில்நுட்ப முன்னேற்றங்களைப் போலல்லாமல், இந்த ஆராய்ச்சியின் பெரும்பகுதி ரகசியமாகவே மூடிய கதவுகளுக்கு பின்னால் நடக்கிறது. மிகவும் மேம்பட்ட குவாண்டம் முன்னேற்றங்கள் சில தேசிய பாதுகாப்பு என்ற போர்வையில் பொதுமக்களிடமிருந்து மறைக்கப்பட்டுள்ளனவா? குவாண்டம் கம்ப்யூட்டிங்கின் தாக்கங்களை அரசாங்கங்கள் புரிந்து கொள்கின்றனவா? முதலில் அதை அடையும் நாடு குறியாக்கத்தை உடைக்கும் வழிமுறைகள், கண்டுபிடிக்க முடியாத தகவல் தொடர்பு நெட்வொர்க்குகள் மற்றும் சிக்கலான பிசிக்கல் அமைப்புகளை ஒருபோதும் சாத்தியமில்லாத வழிகளில் மாதிரியாக மாற்றும் திறன் ஆகியவற்றை அடைய முடியுமா? ஒருவேளை குவாண்டம் அமைப்பு ஏற்கனவே ஹிக்ஸ் புலத்துடன் தொடர்பு கொண்டிருந்தால், யதார்த்தத்தின் அடிப்படை அம்சங்களை மாற்றியிருந்தால், இந்த விவரங்கள் மறைக்கப்பட முடியுமா? குவாண்டம் கணினிகள் இயற்பியலை பாதிக்கின்றன மற்றும் ஒழுங்கின்மையை உண்டாக்கி உள்ளன என்றால், அந்த உண்மையை அரசாங்கங்கள் அல்லது தனியார் ஆராய்ச்சி ஆய்வகங்கள் கண்டறிந்தால், அவை எப்போதாவது அதை வெளிப்படுத்துமா? இந்த தொழில்நுட்பம் அதன் தற்போதைய வேகத்தில் தொடர்ந்து முன்னேறினால், நாம் உருவாக்குவது, குவாண்டம் யதார்த்தத்தின் எதிர்காலம் ஆகியவற்றை இனி புரிந்து கொள்ளாத ஒரு நிலையை விரைவில் அடையலாம். விஞ்ஞானிகள் இப்போது நம் காலத்தின் மிக முக்கியமான கேள்விகளில் ஒன்றை புரிந்து கொள்கிறார்கள். இந்த ஒழுங்கின்மை கணினியில் ஒரு எளிய தடுமாற்றமா, அல்லது மிக முக்கியமான ஒன்றிலே நாம் தடுமாறினோமா? குவாண்டம் கம்ப்யூட்டர்கள் ஏற்கனவே யதார்த்தத்தை நிர்வகிக்கும் சக்திகளை வடிவமைத்து வருகின்றன. இதன் விளைவுகள் நாம் கற்பனை செய்த எதையும் தாண்டியிருக்கலாம். குவாண்டம் ஏஐ ஏற்கனவே கிளாசிக்கல் கம்ப்யூட்டிங் அப்பிற்கு அப்பாற்பட்ட திறன்களை நிரூபித்துள்ளது. பாரம்பரிய கணினிகளை பல நூற்றாண்டுகளாக எடுக்கும் வினாடிகளில் சிக்கலான சிக்கல்களை தீர்க்கிறது. ஆனால் இந்த அமைப்புகள் ஹிக்ஸ் புலம் போன்ற சக்திகளுடன் தொடர்பு கொண்டால், அடிவானத்தில் ஹரைசன் என்ன புதிய கண்டுபிடிப்புகள் உள்ள இயற்பியலில் அடுத்த பெரிய முன்னேற்றத்தை அவைகளால் தெரிவிக்க முடியுமா, அல்லது நாம் இன்னும் எதிர்கொள்ள தயாராக இல்லாத அபாயங்களுக்குள் நுழைகிறோமா? சில வல்லுநர்கள் ஒரு புதிய விஞ்ஞான சகாப்தத்தின் விடியலை நாங்கள் காண்கிறோம் என்று வாதிடுகின்றனர். குவாண்டம் கம்ப்யூட்டிங் யதார்த்தத்தை மாதிரியாக கொண்டிருக்கவில்லை, அதை வடிவமைப்பதில் தீவிரமாக பங்கேற்கிறதா?
விளைவுகளை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் நாம் பெயரிடப்படாத பிரதேசத்திற்கு விரைவுபடுத்துகிறோம் என்று மற்றவர்கள் எச்சரிக்கிறார்கள். குவாண்டம் பரிசோதனையின் வரம்புகளை நாம் தொடர்ந்து தள்ளினால், பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய மர்மங்களுக்கான பதில்களை நாம் கண்டறியலாம். ஆனால் யதார்த்தத்தின் தன்மையை நாம் கேள்விக்குள்ளாக்குவதையும் காணலாம். நாம் ஏற்கனவே கம்ப்யூட்டிங் மற்றும் யதார்த்தத்திற்கு இடையிலான எல்லையை தாண்டிவிட்டால், அடுத்து வருவது எல்லாவற்றையும் முன்னோடியில்லாத விகிதத்தில் முன்னேறி வருகிறது. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? குவாண்டம் அமைப்புகள் யதார்த்தத்தை பாதிக்கின்றன என்பதற்கான முதல் அறிகுறிகளை நாம் காண்கிறோமா? அல்லது இது விவரிக்கப்படாத ஒழுங்கின்மையை அதிகமாக பகுப்பாய்வு செய்வதற்கான ஒரு காரணியா?